ஆ.
9.
புடி.
பொங்கலுக்கு இன்னும் இருக்குது பார்த்தீங்களா? இருக்குது.
புடி. எட்ட புடி.
வெயில் மதியத்தில் சாப்பிட்டோம்னா நல்லா இருக்கும்.
இந்தா. உனக்கு இங்கே கேமராவில் தெரியுற மாதிரி நில்லுங்க.
ம். அதுன்னு போய் இப்படி ஏன்னு தெரியல.
யாரோ ஒரு ஆள் பார்க்குறாங்க.
முன்னாடி 9 பேர் பார்த்தாங்க.
எது?
முன்னாடி 9 பேர் பார்த்தாங்க.
உங்கள் பையன்.
ம்.
இந்தா.
யாருமே இல்லை. எனக்கு பண்ணி தருமாப்பா இது?
இது பன்னிக்கரும்பு இல்லை. பேசு, ஹலோ ஹலோ பேசு.
ஹலோ.
ஹலோ, ஹாய்,
என்ன பண்ணுறீங்க கேளு.
என்ன பண்ணுறீங்க?
நாங்கள் கரும்பு சாப்பிட்றோம். யார் யார் கரும்பு சாப்பிடுவாங்க கேளு.
யாரெல்லாம் நல்லா கரும்பு சாப்பிட்றீங்க?
கமெண்ட் பண்ணுங்க.
ஆ.
கமெண்ட் பண்ணுங்க.
ம். யார் யார் கரும்பு சாப்பிடுவீங்க கேளு.
யார் யாரெல்லாம் கரும்பு சாப்பிடுறீங்க? கமெண்ட் பண்ணுங்க சொல்லுங்க. இல்ல.
இன்னொரு கரும்புங்க.
ஐயோ, இது கடிக்க முடியல.
யார் யாருக்கெல்லாம் கரும்பு வேணும்?
யார் யாருக்கெல்லாம் கரும்பு வேணும்? யார் யாருக்கெல்லாம் கரும்பு வேணும்?
இல்லை,
கேளு.
யார் யாருக்கெல்லாம் கரும்பு வேணும்?
கரும்பு.
ம். கமெண்ட் பண்ண சொல்ல.
கமெண்ட் பண்ணுங்க.
என்ன சும்மா ஏலியன் பேசுகிற மாதிரி பேசுறீங்களா? பேச, அவங்ககிட்ட பேச. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்லாம் கரும்பே சாப்பிட மாட்டீங்க. ம்.
ம்.
இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் கரும்பே சாப்பிட மாட்டீங்க.
எப்படி?
எப்படி சார்ந்துக்கிறது?
ஆ?
சிரிக்காத, எல்லாம் பயந்துட்டு போறாங்க. பின்னாடி போய் ஆடிக்குது.
வேணுமா?
வேணாம்.
ஆ, உனக்கு உஸ்தரம் இரு.
எனக்கு
வா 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 வா. உங்க அம்மா அழகா இருக்குது, அழகா இருக்குது.
அங்கே கேமரா சின்ன உக்காந்துக்கிறேன்னு பார்க்குறேன். இந்த
உங்க அம்மா அழகா இருக்குது. இந்தா கரும்பு. கவி. ஐ, அது அவன் மேல துப்புற மாதிரி இருக்குது.
அது பண்ணக்கூடாது.
கடிமுல.
ஏ, இப்படி வா. அட.
கடிமுல.
அங்க அப்படி
நீ வந்தாதான் வருவாங்க வியூவர்.
ஆ, வியூஸ் வருவாங்க.
நான் வரவே மாட்டோம்.
நீ கரும்பு முறைச்சின்னு கரும்பு சாப்பிடணும்.
அவங்களே கொடுக்கணும். நீ திரும்பி வச்சிருக்கணும். எங்களுக்கு என்ன கண்ணாடி பார்க்குற மாதிரி பார்க்கணும்.
ம், யாரு யாரோ ஹாய் போட்டுக்கிறாங்க.
ஹாய் பாப்பா.
குட்டி பையன் ஹாய் பாப்பா.
என்ன போட்டுக்கிறாங்க?
ஹாய் பாப்பா.
ஹாய் பாப்பா பண்ணுறாங்க.
பேர் பேர் சொல்லி சொல்லு.
குட்டி பாப்பா, சரி குட்டி பையன்.
குட்டி பையன். ஹாய் குட்டி பையா சொல்லு.
ஹாய் குட்டி பையன்.
அவங்க பெரியவங்களா இருப்பாங்க, பேர் குட்டி பையன் வச்சுக்கிறாங்க. அவங்க ம், சொல்லு. இதோ மறுபடியும் ஏதோ ஹலோன்னு கேட்டுக்கிறாங்க பாரு யாரோ.
Johnson Christopher hello.
Hello hi சொல்லு.
Johnson Christopher அந்த கிறிஸ்டோபர்
ஆ, பேசு பேசு. இதோ பாரு, அங்க பாரு, நிறைய பேர் வராங்க, நிறைய பேர் வராங்க.
Rajesan இரு வர வர. ரோஸ்லின் டி ஹாய் பாப்பா, உன் பேர் என்ன? என் பேர் காவியா, என் பாப்பா பேர் வந்து கவி. குட்டி பையன் ஹலோ.
எப்படி இருக்கீங்க?
எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கும்,
நல்லா இருக்கேன் சொல்லு, அங்க சொல்லு.
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
நீங்க எப்படின்னு கேளு.
நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேட்கணும்.
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
கிட்ட போய் கேளு, சத்தமா கேளுல.
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ.
நீ சுங்கு போட்டுக்க. உன் மூஞ்செல்லாம் என்ன கரும்பு சாப்பிடுது.
ஆமா,
அப்பாட்ட கூட காலில் போட்டு தலைவலி.
ம், ஏதோ போட்டுருக்காங்க பாரு, போட்டுருக்காங்க பாரு.
நல்லா இருக்கீங்க?
ஜான்சன் கிறிஸ்டோபர் நல்லா இருக்கீங்க.
ம்.
நல்லா இருக்கீங்களா?
இங்கே இருக்கீங்களா?
நீங்க நல்லா இருக்கீங்களா கேளு.
ம், நல்லா இருக்கும்.
நீங்க நல்லா இருக்கீங்களா கேளு.
நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நீ இன்னும் படிக்கிற மாதிரி கிட்ட போய் பாக்குற.
ம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கும்.
ம்.
கரும்பு சாப்பிடுவீங்களா கேளு.
கரும்பு சாப்பிடுவீங்களா?
கிட்ட வா, சுங்கு போட்டு விட்டுறேன். கிட்ட வா கரும்பு.
ரோஸ்லின் டி என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிற பாப்பா? நான் சிக்ஸ்த்து, என் பாப்பா வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்.
நீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்டேன்.
நீங்க என்ன பண்றீங்க? அவங்களே குறுகுறு பாக்குற மாதிரி இருக்கு.
ஆ
மேல மேல இருக்கு.
SSR ஃபேன், SSR fan பாப்பா.
படி படி ரெண்டு வந்துக்குது. ஆ
உங்க அப்பா நேம்?
அப்பா நேம்.
மோகன் ஜான்சன் கிறிஸ்டோபர். பாப்பா
பரீட்சை நல்லா எழுதுனீங்களா?
என்னம்மா கிஃப்டி?
பரீட்சை எக்ஸாம் நல்லா எழுதுனீங்க இருக்காங்க.
ஆ நல்லா தான் எழுதணும்.
ஐய்
<laughs>
யாரு போச்சு வந்தாரு?
பேச பேச என்ன போட்டுருக்காங்க பாரு.
ஏ
அது
எங்களுக்கு எக்ஸாம் முடிஞ்சிச்சு, கொரோனா லீவில்
நாங்கள் நைன்த் வரைக்கும் ஆல் பாஸ் சொல்லிங்க சொல்லு.
ஆல் பாஸ் சொல்லிட்டாங்க. இப்பயும் எலெக்ஷன்னால 2 மாதம் லீவ் விட்டாங்க. சொல்லு.
ஆ கரும்பு நாட்டுக்குள்ள டிஸ்டர்ப் பண்ணாங்க.
ம்
நெக்ஸ்ட் ஃபேன் பாப்பா லைவ் போட.
எந்த ஊர் பாப்பான்னு கேட்குறாங்க.
ஐயோ, என்ன இவ்வளோ வந்துனே இருக்குது, எப்படி இருக்கீங்க?
ஐயோ என்ன எல்லாமே என்னோட
பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரிங்கள.
பாண்டிச்சேரி
ஆளு. சரி ரோஸ்லின் டி
ஆ பேர் சொல்லுவேன், அந்த பேர் வந்த பேர்லாம் சொல்லு.
எங்க மேல போகுதெல்லாம்.
போயினே நீ சார் போ.
படி அழா.
படி போ, கீழே போயினே இருக்கு.
சரி போ, தெரிஞ்ச வரைக்கும் படி, நீ படி
நீ படியா.
உன்ன ஏய் உன்னை தானே கேட்குறாங்க, எதுனா பதில் சொல்லு.
படி. உன்னை தான் வாங்கிட்டு தான் பேசுகிறாங்க.
ஆ நீ தான் பேசணும்.
ஜான்சன் கிறிஸ்டோபர் எந்த ஊர் பாப்பா? ஆ பாண்டிச்சேரி.
பாண்டிச்சேரி.
அவர் யார் யார் போட்டிருக்காங்களோ அது எல்லாத்தையும் படி.
ஆ ரெண்டு பேரும் அழகா இருக்கீங்க.
Thank you.
Thanks.
கொஞ்சம் பின்னாடி
சுதா ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கும்.
நீங்க எப்படி இருக்கீங்க?
மோகன் மோகன் சூப்பர்.
ஆஹா, அந்த எந்த மோகனு?
அந்த மோகன் தான், பிள்ளையார்ப மோகனம் அங்கிள். மோகன் மாமா
ஏய் வேணாம் வேணாம் வேணாம், அது சொல்லக்கூடாது.
சொல்லு. மோகன் மாமா எப்படி இருக்கீங்க?
ஆ நீயா சொல்லு.
ஏ கேளு, மோகன் மாமா எப்படி இருக்கீங்க கேளு.
ஆ நீ சொல்லு, நீயே சொல்லு.
மோகன்
வேற யாராவது தானே சொல்லு.
ஆ நீயே சொல்லு போ.
மோகன் மாமா எப்படி இருக்கீங்க கேளு.
வேற யாராவது
அதுக்கடி நிறைய பேர் வராங்க போ.
ஐயோ பாப்பா லைவ் போடு,
நல்லா படிக்கணும் சரியா?
லைவ் போடாத பாப்பான்றாங்க.
லைவ் பாரு சொல்லிக்கிறாங்க.
ஐய் ஐ ஐ கத்தி
சரி நல்லா பாரு.
ஐயா பாரு பாப்பா லைவ் போடாத பாப்பான்றாங்க.
அப்புறம் விடுது
தெரியலையா?
இந்த பாருங்க
நல்லா படிக்கணும் பாப்பா சரியா?
மேலே போட்டுருந்தாங்க.
கீழே.
அதான் நல்லா படிக்கணும் பாப்பா சரியான்னு போட்டிருக்காங்க.
அங்க
அப்புறம் வந்து
லீவு.
மேலப்பா போயிட்டு பாரு.
என்ஜாய் பண்றீங்க போல, லீவ் என்ஜாய் பண்றீங்க போலன்னு கேட்டுக்கிறாங்க.
குட் ஈவினிங். கருப்பு சூப்பரா? கரும்பு சூப்பரா?
கரும்பு மோகன் ஆய் மோகன் பிள்ளையார்ப்ப மோகன் ஜீவ மணி.
ஐயோ
ஐயோ அப்புறம் பேசுறேன் பவானி.
எங்களுக்கு எப்ப கரும்பு தருவீங்க? வர சொல்லு. ஏய், அவர் அவர்தான் அவர்தான்.
மோகனா வா வா, எங்க வீட்டுக்கு கிளம்பி வா.
எங்களுக்கு எப்போ கரும்பு தருவீங்க?
வீட்டுக்கு கிளம்பி வந்தா உனக்கு கரும்பு இருக்குது வா.
ஏய், எறும்பு மேய்து.
எறும்பு இல்லை இது என்ன வேணும்? கரும்பு வேணும். அப்புறம் என்ன கேட்டிருக்காங்க பாரு.
அண்ணா ஹேக் நடக்குது பாப்பா. ஹேக் நடக்குது பாப்பா. ஹேக் நடக்குதா?
என்னது
அண்ணா ஹேக் நடக்குது பாப்பா.
ஹேக்? அண்ணா ஹேக் நடக்குன்னா தெரியலையே, புரியல. கேளு, யார் போட்டுக்கிட்ட?
SSR fan.
SSR fan. ஆ கேளு, புரியல கொஞ்சம் நல்லா தமிழில் போட சொல்லு.
தமிழ போடுங்க.
சிதம்பரத்தில் இருக்கிறேன்.
மோகன் சிதம்பரத்துல இருக்காரா? நைட்டு தான் வரும். ஓகேவா?
நைட்டா? வாடா வாடா, நைட்டு வாடா. நைட்டு என்ன ட்ரீட்டா? நாளைக்கு வேற எலெக்ஷனு,
நாளைக்கு இல்லை, வெள்ளிக்கிழமை.
நாளான்னைக்கு
நாளைக்கு லீவு சாயந்தரத்துலேருந்து.
நீங்க சொன்னேன் சொல்ல மாட்டேன்.
இரு உரிக்கிறேன் தானே,
இதை விட இது கிளியரா தெரியுது பார்க்கறதுக்கு.
வெளிச்சம் இருக்குதுல்ல.
உங்களுக்கு
பழுவு வாங்கிச்சுன்னு போல இது. யாரை போட்டுருக்காங்க பாரு, என்ன படி படி.
ஹேக் மேம் உங்க போட்டோ அடுத்த வீடியோ போடுவாங்க.
இது
ஓ, உங்க போட்டோவை அடுத்த வீடியோல போடுவாங்க. உங்க
ஹேக் பண்றாங்களா? ஹேக்னா
ஹேக் மேம் நம்ம வீடியோவை அவங்க அவங்க சேனல்ல போடுவாங்க.
புரியலையே, யாரு போட்டுக்கிட்ட?
ஒன்றும் புரியல.
எஸ், அது
SS family.
புரியல.
SSR fan.
SS ஃபேமிலியா?
SSR family.
SS fan, SS fan.
சே, SSR fan.
ஆ அது புரியல, கேளு, என்ன புரியலையே.
புரியலையே.
மோகன் எது போட்டுக்கிறேன்? நாளைக்கு
நாளைக்கு எலெக்ஷன். எலெக்ஷன் நாளைக்கு இல்லை, நாளான்னைக்கு.
நல்லதா?
வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை எலெக்ஷன் 21. அவரு வந்து வெள்ளிக்கிழமை எலெக்ஷன் போடுறாரு.
சிதம்பரம் தானே போயிடாரு.
வெயிட் பாப்பாவா?
வெயிட் பாப்பா. இல்ல அது ஏதோ சொல்றாங்க, என்னன்னு தெரியல.
இந்த அவர் சிதம்பரம் தானே இருக்கிறார். ஒரு கவரிங் செயின் ஒன்று வாங்க போகலாம்.
ஆ
அவர் கவரிங் செயின் ஒன்று வாங்க போகலாம்.
ஏய் மோகன, உன் பாப்பா ஏதோ சொல்லுது பாரு, அங்க வா, இங்க வா, நீ இங்க வா, சொல்லு வா. ஆ சொல்லு. இந்த கரும்பு நல்லா இருக்குது அந்த கரும்போட.
உனக்கு தாங்க எனக்கு போய் காலேஜ்.
அது உள்ள விஷயம். ம் உரிச்சு தராரு. ஆ, ஏதோ வெயிட் பாப்பா. ஆ, இன்னும் அவங்க போடலையா? ஆக்ட் பண்ணுறாங்களா? நம்ம சேனலில் ஆக்ட் பண்ணுறாங்களா? நான் எஸ்எஸ் ஃபேன்.
தெரியல.
வேற லெவல் தான், வேற லெவல் தான்.
யாரு மோகனா?
என்ன வேற லெவலில்? இந்த கரும்பு யாரும் இதுமாதிரி சாப்பிட மாட்டாங்கடா, கடிச்சு வாயில நல்லா சரி லைவ் போட மாட்டான்.
வாயால கடிச்சா மற்றவங்கள எதில் கடிப்பாங்க? என்ன பேச்சு?
இந்த காலத்தில் யார் கரும்பு சாப்பிட்றாங்க? முத கத்தி எடுத்து வெட்டி ஜூஸ் போட்டு தான் சாப்பிட்றாங்க.
ஆ, எறும்பு. நீங்க சாப்பிட சாப்பிட எறும்பு வருது இந்த இடத்து அதிகமா.
போட்டோம்.
ம், சொல்லு சொல்லு, மோகன்கிட்ட சொல்லு.
வெயிட் வெயிட் தான் அனுப்பிச்சுன்னுக்கிறாரு அவரே.
ஆ, இரு வெயிட். என்ன ஆக்ட் பண்ணுறாங்களா நான் தெரியலையா?
ஆமா.
ஆ,
ஆமா.
ஒருவேளை எஸ்எஸ் ஃபேனே ஆக்ட் பண்ணுறாரோ? ம்.
லாங்குவேஜ் மாதுரா.
லாங்குவேஜ் மாற்றிட்டு இருக்காராம்.
லாங்குவேஜ் மாத்துறேன்.
புரியல.
ஆ, அவங்க தமிழ் டைப் பண்ண சொன்னால தமிழ் டைப் பண்ணின்னுக்குறாங்க உங்களுக்கு.
ம்.
ம், இப்படி வா பிரேமுக்குள்ள. உங்கள் அம்மா நைஸாக எட்டி பார்த்துன்னு பாரு. இந்த இடத்த வேணாம்.
ஏய் சும்மா எறும்பு. ஏய் போ.
ம், எறும்பு கடிக்குது, இப்படி வா.
அப்படி போ. எறும்பு சொன்ன எறும்பு.
ம், ஒழுங்கா சாப்பிடு. இந்தா, இந்த இருக்குதா? ம், சாப்பிடு சாப்பிடு.
பேண்ட்டை தொடக்காத, கீழெல்லாம் எப்படி இருக்கு பாருக்காது மண்ணு. கீழே பார்க்காது, முட்டிங்கீழே பார்க்காது.
ராணி நைஸாக டீ. ஆ, லாங்குவேஜ் மாற்ற முடியல பாப்போம்.
மோகன் பாய் காட்டுறாரு மோகன்.
பாய்டா பாய்டா, ஹாய்டா ஹாய்டா ஹாய்டா.
பாய்.
பாய் காட்டுறாரு ஹாய்ன்றாரு.
பாயா? அது ஹாய் காட்டுறது தான் இது. மோகனா, நீ ஹாய் காட்டுறியா பாய் காட்டுறியா?
ஆ, ஹாய் காட்டு.
இன்னும் எல்லாம் என்ன பாப்பா பாப்பான்னு கொண்டு
ஆ பாப்பா தான்.
ஆமா, நீ இப்போ என்ன பாப்பா தான் நீ?
பேர் சொன்னல.
பேர்லாம் சொல்ல மாட்டாங்க யாரும். பாப்பான்னு கூப்பிட்டா தான் நல்லா இருக்கும்.
ம், அதை போட்டுக்கிறேன் படி.
யூடியூப் சேனல் போட்டு பாரு ஹேக் என்ன? யூடியூப் சேனல் போட்டு பாரு ஹேக் என்ன?
என்ன இதே
என்னது?
உன் மூஞ்சி எப்படி தெரியல.
யூடியூப் சேனல் போட்டு பாரு ஹேக்னா என்னன்னா.
நம்ம என்னன்னு சொன்னோம்னா யூடியூப் சேனல் போட்டு பாரு ஹேக்னா என்ன,
யூடியூப் சேனலில் போட்டு பாரு. ஹேக் ஹேக்
ஹேக்னா என்ன?
ஓ, யூடியூப்ல போட சொல்றாரு போது ஹேக்னா என்னன்னு செக் பண்ண சொல்றாரு அவரு.
ஹேக்கிங் பண்ணுருவாங்கன்னா நம்ம சேஃப்டி பர்பஸ் தானே இருக்கிறோம்.
பாய் பாய் தான் சொல்லிக்கிறாரு.
ஒன் டைம்
ம்.
ம்
ஆ சரிடா, பாய்டா பாய்டா.
<laughs>
அது ஹேக் பண்ணிட்டு போகிறாங்கன்னு சொல்கிறாரா இல்லை ஹேக் பண்ண போகிறேன்னு சொல்கிறார்?
இல்ல அவரு ஹேக் பண்ண போறேன்னு சொல்றாரா?
ஆ, நீங்கள் ஹேக் பண்ண போகிறீங்களா இல்லை வந்து ஹேக் பண்ணிடுவாங்கன்னு சொல்கிறீங்களா?
என் அம்மா நான் நைஸாக எட்டி பார்க்குது.
கீழே தள்ளி விட்டுரு போகிறீங்க.
உங்க அப்பா என்ன சொல்லல கீழே தள்ளி விட்டுற போறீங்க என்ன போன்னு சொன்னாரு.
உடனே ஃபோன் தான் முக்கியம் அவருக்கு.
உங்களோட போன் தான் முக்கியம் அவருக்கு.
ம்,
அவர் என்ன சொல்லல தள்ளி விட்டுற போறேன்னு.
ஏய் இரு. மிஸ்டர் ஜோக்கர் பாய்ஸ் பாப்பா சூப்பர் கரும்பு சூப்பர். அவங்க சாப்பிட்டு எப்படி உங்களுக்கு தெரியும்?
அவன் தான் பார்த்துன்னு இருக்கிறாங்க.
அவரு
அதில் தான் கரும்பு, நம்ம தமிழ்நாயில் கரும்பே போட்டுக்கிறோம்.
அவரு சொல்றது என்ன தள்ளி விட்டுற போறீங்க என்ன தெரியுமா? அவர் என்ன சொல்லல போனை சொன்னாரு நம்பரு. அவர் சொல்லுது அவர் உன்னோட போன் தான் முக்கியம்.
அவங்களுக்கு
அவனும் லைவ் போடுறான் பொழுது. ஹாய்,
நீங்க வந்து
யாருமே இல்லை.
யாரு யாரு போட்டுக்கிது? மிஸ்டர்
ஜோக்கர் பாய்ஸ்
ஜோக்கர் பாய்ஸா?
யாருமே இல்லை. ஐயோ உடம்பு மாட்டாங்க.
முச்சிடு.
எஸ்எஸ்ஆர் ஃபேன் பாப்பா ஸ்பேனர் கொடு பாப்பா.
என்ன ரெண்டு புள்ளுது? என்னது?
ஸ்பேனர் ஸ்பேனர் கொடு பாப்பான்றாங்க.
ஏன்?
குட்டியா இருக்குதான் சொல்றாங்க.
இந்தா இதா நான் வச்சுக்கிட்டு இதை
என்ன ஒண்ணு புள்ள.
ஸ்பேனர் சைஸுக்கு இருக்குதான் இது. குட்டியா.
பாப்பா ஸ்பேனர் கூட பாப்பான்னு இல்லையே.
தெரியலையா அவங்க என்ன கொடுக்குறாங்க தெரியலையா.
கத்தி பத்திரம்.
ம்.
கத்திக்குது பத்திரம்.
நம்மளுக்கு ஏதோ கேக்குறாங்க.
இந்தா ஸ்பேனர் கொடுன்னா தெரியலையா.
சரி, லைவ் முடிச்சுக்க.
ம்.
யூடியூப்ல ஸ்பேனர்னு ஒன்று இருக்கு தெரியுமா பாப்பா?
ஸ்பேம் ஸ்பேம் தானே?
ஸ்பேனர்னு இருக்கு.
ஸ்பேனரா? தெரியலீங்களே. தெரியறத லாஸ்ட்டாக இதை பேசுகிறாரு. சரி, பாய் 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 சொல்லு. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
நீயே சொல்லு.
எனக்கு கால் வலி.
கால் வலிக்குதா? க்ளோஸ் பண்ணு. அந்த பட்டன் எடுத்துட்டு க்ளோஸ் பண்ணு. இந்த மூலையில் இருக்கு பாரு மேலே. இந்த மூலையில். டேய், அதுக்கு மேலே பாரு.
இதா இதா
ஏய், அதுக்கு மேலே பாரு.
இதா
ஆ ஆ எதை போட்டுக்கிறாங்க? இது அது பேட் கமெண்ட்
பண்ணா பிளாக்.
இல்லை, அது போட்டு தான் வச்சிருக்குது. பேட் கமெண்ட் வராது. ஸ்பேம் கமெண்ட் தானே, அது வராது.
Thank you thank you.
நன்றி நன்றி.
யார் நன்றி நிற்கிறா?
அவருக்கு தான்.
அவர் நம்ம நல்லது தான் சொல்கிறாங்க.
என்ன சொல்லுகிறாரு?
ஓ உன் மூக்க அறுக்க சொல்றாரு அவரு.
ஸ்பேம் இது வந்து ஓகே பண்ணு. சரி, ஓகே, பாய் பாய்.
என்ன சொல்லிடுற சொல்லுங்க.
ஆ, யூடியூப்ல லைவ் போட்டாங்கன்னா தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணுவாங்க.
என்ன சொல்லிடுறாரு? ம் ம்
பாப்பா பேர் என்ன? அவங்க கேட்குறாங்க பாரு. ம், சொல்லு.
என் பேர் காவியா, பாப்பா பேர் கவி.
என்ன ஓடிட்ட?
எனக்கு கால் போடுது.
அதுக்கு அப்பா அம்மா பார்க்கணும்.
பாய் பாய் சொல்லிட்டு போ.
பாய் சொல்லு.
பாய், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு. பாய் சொல்லு.
பாய் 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 பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
க்ளோஸ் பண்ணு, க்ளோஸ் பண்ணு.
க்ளோஸ் பண்ணுங்க.
அந்த இன்ட்ரோ க்ளோஸ் பண்ணு. அதுதான் அதுதான். ஆ, ஓகே கொடு.